Jai Sriman Narayana. இந்த பலன்கள்லாம் இப்ப பாத்தீங்க, இது எல்லாம் காமனான பொதுவான பலன்கள். இதை வச்சுட்டு முடிவு வரக்கூடாது. இது ஓரளவுக்கு ஒரு சிக்ஸ்டி டு செவன்டி பர்சன்ட் ஒத்து போகலாம் நம்மளுடைய ஜனன அமைப்போட. பட்டு உண்மையா ஒவ்வொரு மாசமும் பலன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை உங்க பக்கத்துல இருக்கிற ஒரு ஜோதிடர்கிட்ட கொண்டு காமிச்சிங்க, அவர் இந்த மாசம் எப்படி இருக்குன்னு சொல்வார், கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமா இருக்கா இல்லைன்னு சொல்வார். அதையும் இதையும் கம்பேர் பண்ணிட்டு ஓரளவுக்கு ஓகேயா இருந்தா அதன்படி நடக்கலாம். ரெண்டாவது, பொதுவாவே நம்ம ராசி பலன்னா ஒரு ஒரு மைண்ட் செட்டோட உட்காந்துருக்கோம். ராசி பலன் இப்படிதான் இருக்கும், சனி இங்க வந்தா படுத்தும், இது அப்படி வந்தா படுத்தும்னு. பொதுவா ஜாதகத்துல தோஷம்னு ஒண்ணு சொல்லலை, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. செவ்வாய் தோஷம்னு ஒண்ணு சொல்லலை, ராகு தோஷம்னு ஒண்ணு சொல்லலை, சர்வ தோஷம், அந்த தோஷம், மாங்கல்ய தோஷம், இந்த மாதிரி ஒண்ணுமே கிடையாது. அதே மாதிரி பரிகாரம், கிரக பீத்தின்னு ஒண்ணுமே சொல்லல, கிரக பரிகாரம்னு எதுவுமே சொல்லலை. இதை எப்படி பண்றது அப்படின்னா, உங்களுக்கு அந்த சனி அந்த சஞ்சாரங்களை பொறுத்து உங்களுக்கு நல்லது நடக்குமா கெடுதல் நடக்குமான்னு உங்க தனிப்பட்ட ஜாதகங்களை பார்த்தா தான் முடிவு பண்ணணும். ஏழுல இது இருக்கு, எட்டுல அது இருக்குன்னு சொல்லக்கூடாது. ஓகேவா? இதை மைண்ட்ல வச்சுட்டேன்னா ஒவ்வொரு ராசி பலன், எந்த ஜோசியர் சொல்ற ராசி பலனும் உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும். நாராயணா. நாடிய பொருள் கைகூடும், ஞாலமும் புகழும் உண்டாம், வீடு இயல் வழி அது ஆக்கும், வேரியம் கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீர்பட்டு அழியவாகை சூடிய சிலைராமன் தோல்வழி கூறுவோர்க்கே. ராம் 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 ராம். நாராயண நாராயண நாராயண. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. அன்பார்ந்த mayilosai நேயர்களே, அடியேன் lakshmi nrusimhan ஜோதிடர். தற்சமயம் திருநெல்வேலியில லேபர் ஆபீஸ் ஏற்ற மாதிரி நம்பர் பதிமூணு டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் காலனி, திருமால் நகர், இங்கே வசிக்கிறேன். முப்பத்தி ரெண்டு வருஷமா ஜோதிட தொழிலை பண்ணிட்டு வரேன். இதற்கு முன்னாடி சென்னையில வாசம். ஆஹ் அடியேன் ஜாதக பலன் சொல்வது, பொருத்தம் பார்ப்பது, முகூர்த்தம் குறிச்சு கொடுப்பது, jathagam எழுதி தருவது. இப்போதைக்கு கையால் எழுதி தர முடியல நோட் புக்கில், அதற்கு பதிலாக வேர்டு ஃபார்மேட்டில் கம்ப்யூட்டரில் டைப் பண்ணி தரேன். கம்ப்யூட்டர் jathagam கிடையாது, வேர்டில் கையால் எழுதுகிற மாதிரி டைப் பண்ணி தரேன் அந்த jathagam. இது மற்ற விசேஷங்களுக்கு நாள் குறித்து கொடுக்கறது எல்லாமே சொல்லிட்டு வரேன். ராசி பலன் அந்த மாதிரி சொல்கிறேன். எல்லோருக்கும் நன்றி. mayilosai நேயர்களே, நீங்கள் இந்த சேனலை ஃபாலோ பண்ணீங்கன்னா இது போன்ற நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப சந்தோஷம். நாராயணா நாராயணா.